அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய இஸ்லாமிய பெருமக்களுக்கு ஒரு முக்கியமான செய்தியை இந்த நேரத்தில் பதிவு செய்தாக வேண்டும் என்பதற்காக இந்த வீடியோவை நான் பதிவிடுகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான ஹஜ் நிறைவடைந்து விட்டது. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். சிறப்பாக நிறைவேற்றுகிற வாய்ப்பு எல்லோருக்கும் கிடைத்தது. அல்லாஹுடைய கிருபையால் ஹஜ் பயணம் செய்திருக்கிற அனைத்து ஹாஜிகளும் அவர்களுடைய வீடுகளுக்கு வெகுமதிகளை அள்ளியவர்களாகவும் நிம்மதிகளை நிறைய பெற்றவர்களாகவும் திரும்ப வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே உலக முஸ்லிம் சமுதாயம் துஆ செய்து கொண்டிருக்கிறது. இதற்கு இடையில இந்த ஆண்டு ஹஜ் பயணம் செய்த பலரும் அவர்களுக்கு ஏற்பட்ட சிரமங்களை குறித்து பொதுவெளியில் மிகப்பெரிய அளவில் புலம்புவதை நாம் கேட்க முடிந்தது. இதற்கு ஒரு தீர்வு கண்டாக வேண்டும் என்கிற ஒரு நோக்கத்திலேயே நான் இந்த பதிவை உங்களிடத்து பதிவு செய்து கொள்கிறேன். சகோதரர்களே, ஹஜ் பயணம் என்பது எப்போதுமே லேசான ஒரு பயணமாக இருந்ததில்லை. அதில் பல கட்டங்களிலும் சிரமங்கள் இருந்திருக்கிறது. காலகாலமாக நம்முடைய முன்னோர்கள் அனுபவித்த சிரமங்கள் என்பது சொல்லி மாளாத சிரமங்களை அனுபவித்திருக்கிறார்கள். அவர்களுடைய பயணமே மிகச் சிரமமானதாக இருந்தது. அன்றைய காலகட்டத்தில் எந்த வசதி வாய்ப்புகளும் இல்லாத சூழ்நிலையில் அவர்களுடைய ஒவ்வொரு தங்குதலும், ஒவ்வொரு இடங்களில் அவர்கள் தங்குதலும் அவர்களுக்கு மிகுந்த சிரமத்திற்குரியதாக இருந்தது. பொருளாதார வசதிகளிலும் அவர்கள் நமக்கு நம்மிடத்தில் இன்றைக்கு இருக்கிற அளவுக்கு வசதி வாய்ப்பு படைத்தவர்களாக இருக்கவில்லை. தொழில்நுட்ப வசதிகளும் அந்த அளவில் இருந்தது. ஒரு சில பேர் அவர்கள் காணாமல் போய்விட்டார்கள் என்றால் திரும்ப அவர்கள் ஹஜ்ஜு முடிந்த பிறகு ஜித்தாவில் தான் அவர்கள் கண்டுகொள்ளப்படுவார்கள் என்கிற அளவுக்கெல்லாம் முந்தைய காலகட்டத்தில் நிலைமை இருந்தது. மாஷா அல்லாஹ், இன்றைக்கு நிலைமையில் மாற்றம் ஏற்பட்டு ஹஜ் எவ்வளவோ சௌகரியங்களுக்குரியதாக மாறிவிட்ட கால சூழ்நிலையிலும் கூட ஹஜ்ஜில் எப்போதுமே இருப்பது போல சில சிரமங்கள் இருக்கத்தான் செய்யும். இதுல சில சிரமங்கள் இயல்பாக ஒரு பெரிய கூட்டம் கூடுகிற இடத்தில் இயல்பாக இருக்கக்கூடியவை. அதை நம்மில் ஒவ்வொருவரும் தெளிவாக சிந்தித்து புரிந்து கொள்ள வேண்டும். அந்த இயல்பான சிரமங்களை நாம் தாங்கிக் கொண்டுதான் ஆக வேண்டும். மினாவில ராத்திரி நேரத்துல நம்ம முஸ்தலிஃபாவில ராத்திரி நேரத்துல நம்ம படுத்திருக்கணும்னு வரும்போது அது கடுமையான மழை காலமாக இருக்கலாம் அல்லது கடுமையான வெப்ப காலமாக இருக்கலாம். அந்த வெப்பத்தையோ அல்லது அந்த குளிரையோ நாம் அனுபவித்துத்தான் ஆக வேண்டும்.
அதே போல இப்ப பெரிய அளவில் கூட்டம் கூடுகிற இடத்தில் கழிப்பிட வசதிகள் இருக்கிறது என்பதே பெரிய விஷயம். அந்த கழிப்பிடங்களுக்கு நாம் செல்வதற்கான நேரங்கள் காத்திருக்க வேண்டி இருக்கிறது என்பது போன்ற சில சிரமங்கள் இருக்கிறது. இயல்பாக ஏற்படக்கூடிய சிரமங்கள், அதை நாம் சகித்துத்தான் ஆக வேண்டும். அதை பற்றி நாம் புலம்பிக் கொண்டிருப்பது சரியானதல்ல. ஒமை யுரித் பி இல்ஹாதின் என்று திருக்குரானில் ஒரு வசனம் வருகிறது. யார் இந்த இடத்தில், அதாவது இந்த புனித இடத்தில் இங்கே அவர்கள் முரணான வன்மமான காரியங்களை சிந்திக்கிறார்களோ அவர்களுக்கு நாம் கடுமையான வேதனை கொடுப்போம் என்று திருக்குரானில் ஒரு வசனம் இருக்கிறது. அந்த வசனத்திற்கு விளக்கம் எழுதுகிற போது திருமறையினுடைய விரிவுரையாளர்கள் சொல்லுவார்கள், மக்கா மதீனாவில் அந்த மக்காவினுடைய ஹஜ்ஜினுடைய ஹஜ்ஜினுடைய நிலப்பகுதிகளில் ஏற்படக்கூடிய அசௌகரியங்கள் குறித்து புலம்புகிறவர்களும் அவர்கள் இப்படி ஆஹ் அல்லா அல்லாவுடைய அந்த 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 நிலத்தில் அநீதிக்கு திட்டமிடுகிறார்கள் என்ற அர்த்தம் என்று அந்த திருக்குறானுடைய விரிவுரையாளர்கள் சொல்வார்கள். நாம வந்து அந்த பெரிய கூட்டம் கூட்டுற இடத்துல இருக்கக்கூடிய இயல்பான சிரமங்களை பத்தி நாம வந்து ரொம்ப பேசினோம்னா அடுத்தடுத்து ஹஜ்ஜுக்கு வரக்கூடியவங்களுக்கு என்ன ஆயிடும்னா, ஓ ரொம்ப கஷ்டமோ, நம்மெல்லாம் அங்க போக முடியாதோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு சிந்தனை ஏற்பட்டுவிடும். எனவே அது முறையானதல்ல. அதனால இயல்பாக ஹஜ்ஜில் ஏற்படக்கூடிய சிரமங்கள் இருக்கிறது, அந்த சிரமங்களை நாம சகித்து கொண்டாக வேண்டும். அல்லாஹ் அதற்கு நமக்கு மகத்தான கூலி தருவார். ஒரு மூமினுடைய காலில் முள் குத்தினால் கூட அதற்காக நம்மளுடைய பாவங்களை மன்னிக்கிறேன் என்று சொல்லக்கூடிய இறைவன் நாம என்ன சிரமங்களை அனுபவித்தோமோ அந்த சிரமங்களுக்கு கடுமையான சிறப்பான கூலியை அல்லாஹ் தருவான். இப்ப நம்ம நம்மெல்லாம் நடந்தே பழகாதவங்க, பெரிய கூட்டங்களுக்குள்ள நம்ம போயும் பழக்கம் இல்லாதவங்க, அதனால நமக்கு கொஞ்சம் நடைங்கிறதோ அல்லது நம்ம எதிர்பார்க்காத இடங்கள்ல ரொம்ப நேரம் நிற்க வேண்டியது ஏற்படுதோ, இதெல்லாம் வந்து அதே போல நமக்கு உடனடியான பாத்ரூம் வசதிகள் கிடைக்காம இருக்கிறதோ, அதெல்லாம் வந்து பெரிய சிரமம். அதிலும் குறிப்பாக தாய்மார்களுக்கு அது பெரிய வேதனை தரக்கூடிய விஷயமாக இருக்கலாம். ஆனால் நிச்சயமாக ஹஜ் முடிந்து வந்த பிறகு நாம வந்து இப்படி எல்லாம் இருந்தோம்னு சந்தோஷப்படுவோமே தவிர இப்படியா இப்படி ஆயிப்போச்சே அப்படின்னு நாம துக்கப்பட மாட்டோம். அதனால அங்கே இயல்பாக ஏற்படக்கூடிய சிரமங்கள், ஒரு பெரிய கூட்டம் கூடக்கூடிய இடத்தில் தேவையான வசதிகள் செய்யப்பட்டிருந்தாலும் கூட இயல்பாக ஏற்படக்கூடிய சிரமங்களை ஹஜ்ஜின் சிரமங்கள் என்று நாம் அதை தாங்கிக் கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜிஹாதுக்கு அடுத்து சிறப்பான கடமையாக ஹஜ்ஜை குறிப்பிட்டார்கள். அதை லேசான ஜிஹாத் என்றும் குறிப்பிட்டார்கள். பெண்களை பொறுத்த வரைக்கும் அது ஜிஹாது தான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இன்றைக்கு அந்த வார்த்தைகளில் இருக்கிற அர்த்தமும் கனமும் நமக்கு புரிகிறது. அது எவ்வளவு பெரிய ஒரு ஜிஹாத் என்பது நமக்கு புரிகிறது. அதனால அதில் இருக்கிற இயல்பான சிரமங்களை நாம் புரிந்து கொள் நாம வந்து பொறுத்து கொண்டாக வேண்டும். அடுத்தது சில சிரமங்கள் நிர்வாக ஏற்பாடுகளால் நடைபெறக்கூடியது.
இந்த நிர்வாக ஏற்பாடுகள்ங்கிறது ரெண்டு வகையா இருக்கு. ஒண்ணு சவுதி அரசாங்கத்தினுடைய நிர்வாக ஏற்பாடுகள். சவுதி அரசாங்கம் முன் எப்போதையும் விட இந்த கொரோனா காலத்திற்கு பிந்தைய ஹஜ்ஜுகளில் அதிகமான கட்டுப்பாடுகளை விதிக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு இராணுவ கட்டுப்பாடுகளை விதிக்கிறது. அந்த கட்டுப்பாடுகள் நம்மை பல இடத்திலும் அதிகம் நடக்க வைக்கின்றன. என்ன செய்யறாங்கன்னே தெரியலையே அப்படின்னு நம்ம புலம்ப வைக்கின்றன. ஏன் இப்படி நடந்துக்கிறாங்க அப்படின்னு நம்மை கொந்தளிக்க வைக்கின்றன. நாம அவங்க வந்து அவங்களுடைய கிரௌட் மேனேஜ்மெண்ட், கூட்ட நெரி நெரிசலை சமாளித்தல் அப்படிங்கிற அடிப்படையில அவங்க செய்யறாங்க. அதனால அவங்க செய்யற விஷயத்துல கூட நமக்கு ஏதாவது சில நாம அவங்க செய்யறத அந்த கூட்ட நெரிசல்ல கட்டுப்படுத்துறதுக்காக அவங்க செய்யறாங்கன்னு புரிஞ்சுக்கணும். இப்போ உதாரணமா ரயில்வே ஸ்டேஷனுக்கு போறாங்கன்னா அதுல ரயில்ல ஏறுறதுக்கு பயணம் பண்றதுக்கே நம்ம ரயில்ல ஏறுறதுக்கே நம்ம கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் நடக்க வேண்டியிருக்கும். அதுவும் ரொம்ப ஸ்லோப்ல நடக்க வேண்டியிருக்கும். அதெல்லாம் நமக்கு வந்து நம்மள அதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா அப்படி இல்லாம நீங்க வந்து மொத்தமான கூட்டமும் ரயில்ல ஏறி போனோம்னா ஒரு ரயில் கூட புறப்பட முடியாது. இந்த இந்த தர்த்தீபு இல்லாத போகும்போது நம்ம அந்த ரயில் பயணத்தை முறையாக நடத்த முடியாது. அப்ப அதனால அவங்க அந்த கிரௌட் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிற வகையில அவங்க செய்யக்கூடிய அந்த ஏற்பாடுகளை நம்ம புரிஞ்சுக்கணும். அதுல அதுலயும் கூட இப்போ முஅல்லிம்களுடைய தரப்பிலிருந்து செய்யப்படுகிற ஏற்பாடுகள்ல குறை இருக்குமானால், நான் இதைத்தான் பிரதானமாக இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்றேன். இப்போ உதாரணமா சில பேருக்கு அரஃபால இருந்து பஸ்ஸே வரல, அரஃபால வந்து சாப்பாடு கிடைக்கல. இப்ப இது இதெல்லாம் தர முஅல்லிம் தரணும்னு கவர்மெண்டுடைய சட்டம் சொல்லுது. ஒரு முஅல்லிம் அதை ஏற்பாடு செய்யலை அப்படின்னா அது மாதிரியான குறைகளை, அரசாங்கத்தின் தரப்பில் இருக்கிற குறைகளை, இப்ப சில பகுதிகளை வந்து இந்தியர்களுக்கு, இப்ப முஸ்தலிஃபால சில பகுதிகளை இங்கெல்லாம் இந்தியர்கள் போய் தங்கிக்கிங்கன்னு ஒதுக்குனாங்க. அப்ப இந்தியர்கள் போய், ஏன்னா இந்தியர்கள் பெரிய அளவில் ஹஜ்ஜிலே பங்கேற்கிறார்கள், அங்க போய் தங்கிக்கிங்கன்னு ஒதுக்குனாங்க. ஆனா அந்த இடத்துல வந்து டாய்லெட் வசதிகளே இருக்கல, எந்த வசதியும் செய்யப்படாத இடத்துல போய் தங்கிக்கணும்னு ஒதுக்குனாங்க. இப்ப இது மாதிரியான அரசாங்கத்தின் தரப்பில செய்யப்பட்டிருக்கிற ஏற்பாடுகள்ல ஏதாவது நமக்கு குறை இருக்குமானால் நிச்சயமாக நாம் அதை அரசாங்கத்திற்கு எழுதலாம். இன்ன இந்த முஅல்லிமுடைய பேரை குறிப்பிட்டு இவங்க எனக்கு இன்ன வசதி செய்து தரல அப்படின்னு எழுதலாம். நான் இப்போது இந்த வீடியோவை பதிவு செய்வதற்கே என்ன காரணம்னா, ஹாஜி அவருக்கு ஏற்படுகிற சிரமத்தை அந்த நேரத்தில் புலம்பி தீர்க்கிறாரே தவிர தேவையற்ற கடுமையான வார்த்தைகளை பேசுகிறார்கள். இப்ப கட்டணம் அப்படிங்கிறது, அதாவது இப்ப மினால இருந்து நாம வந்து மக்காவுக்கு தவாஃபு ஜியாராவுக்காக வர்ற கட்டணம்ங்கிறது எப்போதுமே அதிகமாகத்தான் இருக்கும். இந்த முறை நாங்கள் இந்த வெயில் கடுமையாக இருந்த காரணத்தினாலே நான் அந்த மினால இருந்து நம்ம ரூமுக்கு வர்றதுக்கு, மக்காவுக்கு வர்றதுக்கு இருநூற்றி இருபது ரியால் கொடுத்துருக்கோம்.
அப்படின்னு கணக்கு பார்த்தோம்னா ஒரு ஆறு கிலோமீட்டரை கடக்கிறதுக்காக சுமார் ஏழாயிரம் ரூபாய் கொடுத்துருக்கணும் நம்ம காசுக்கு. இதை விட அதிகமாக கொடுத்தவங்களும் இருக்காங்க, சாதாரணமா நூறு ரியால்ல வந்தவங்களும் இருக்காங்க. இந்த கட்டண அதிகம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து இயல்பாக கூட்டம் கூடுகிற இடங்களில் எப்போதும் நடைபெறக்கூடிய விஷயங்கள். அது நம்மளுடைய சௌகரியத்துக்கு நாம் அதை செய்யறோம். நாம நின்று இல்லை எனக்கு இவ்வளவு இந்த இந்த அளவுக்கான கட்டணத்துக்கு இருந்தா தான் நான் வருவேன்னு நம்ம பேசினோம்னா இன்னொரு கொஞ்சம் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் நின்னோம்னா அதுக்கப்புறம் நமக்கு கிடைக்கலாம். ரொம்ப பீக் டயத்துல வந்து நாம் அந்த இடத்தை கடக்க வேண்டும் என்று வருகிற போது அதற்கான கட்டணத்தை நாம் செலுத்தித்தான் ஆக வேண்டும். அதனால அந்த மாதிரியான சராசரியான ஒரு ஒரு கூட்டம் கூடுகிற இடத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை தவிர்த்து விட்டு ஒரு முஅல்லிம் அவருடைய குறை அவருடைய செயல்பாட்டு குறைபாட்டால் நமக்கு ஏதேனும் ஒரு ஏதேனும் ஒரு நெருக்கடி ஏற்பட்டிருக்குமானால் அழகாக நாம் அதை பற்றி முறையிடலாம். ஹாஜி அங்க அந்த நேரத்துல புலம்புறதை விட்டுட்டு புலம்பி தீர்த்துடுறாரு. இப்ப இந்த இந்த கட்டண விஷயத்துல கூட பல பேர் அவர்களுடைய புலம்புதல்களை வெளிப்படையாக அங்கு பேசினாங்க. எனக்கு ரொம்ப பயமாக இருந்தது. நாம ஒரு சிறப்பான ஹஜ் செய்ய போற இடத்துல இந்த ஆயத்தை நினைச்சு நினைச்சு நான் பயப்படுவேன். இந்த ஆயத்தை இப்படி சொல்லுதே, இது வந்து நாம அங்க இருக்கிற குறைகளை பெரிதாக பேசிக்கொண்டிருக்க கூடாதுன்னு சொல்லுதே, அதை மீறி நம்முடைய ஹாஜிகள் இப்படி எல்லாம் பேசுறாங்களேன்னு நினைச்சு நான் ரொம்ப கொஞ்சம் வருத்தப்பட்டது உண்டு. அதனால அங்க இருக்கிற இயல்பான பிரச்சனைகள் அது அப்படி இருக்கத்தான் செய்யும் என்பது போன்ற இயல்பான பிரச்சனைகளை நாம் அதை சகிச்சுக்கத்தான் வேணும். அதை மீறி அங்க யாராவது ஒரு கவனக்குறைவால் நமக்கு அல்லது அரசாங்கத்தினுடைய ஏற்பாடுகளால் நமக்கு சிரமங்கள் ஏற்பட்டிருக்குமானால் நிச்சயமாக நாம் அதை பதிவு செய்ய வேண்டும். நம்ம யாருமே பதிவு செய்யறது இல்லை. ஒரு இமெயில் இமெயில் அனுப்ப தெரிஞ்சவங்க அழகா ஒரு இமெயில் அனுப்பிடலாம், அரசாங்கத்துக்கு அனுப்பலாம், நம்முடைய சவுதி அரசாங்கத்துக்கு அனுப்பலாம், சவுதியில் இருக்கிற இந்திய தூதரகத்துக்கு அனுப்பலாம், அதே போல நம்ம இந்திய அரசாங்கத்துக்கு நம்ம அனுப்பலாம், ஹஜ் கமிட்டிக்கு நம்ம அனுப்பலாம். அந்த குறைகளை நாம் முறையிட்டால் தான் இதெல்லாம் நம்ம ஹாஜிகளை சங்கடப்படுத்துதுன்னு அவங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு ஏற்படும். பெரும்பாலும் எந்த ஹாஜியும் அவர் அங்கிருக்கிற போது பேசுகிறாரே தவிர ஊருக்கு வந்து இறங்கிய பிறகு அவர் அதை பற்றி மறந்து போய்விடுகிறார். நான் இதற்காகவே தான் இந்த பதிவை நான் இப்போது அவசர அவசரமாக உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். இப்போ ஒரு குறை இருக்கு, இப்ப இந்த என்ன இது நமக்கு ஏற்பட்ட கஷ்டம் எதனால் ஏற்பட்டது, அது அதற்கு காரணம் என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் யோசனை பண்ணி பார்த்து, இதுக்கு ஒரு இது மனித செயல்பாடுகள்ல இன்ன இன்னது காரணம், இது குறி இது குறிப்பிடப்பட வேண்டியது, இது சரி செய்யப்பட வேண்டியது, நமக்கு ஏற்பட்ட இந்த கஷ்டம் அடுத்தடுத்து வரக்கூடிய ஹாஜிகளுக்கு ஏற்படக்கூடாதுன்னு நினைச்சா அதை தேர்ந்தெடுத்து அந்த குறையை தேர்ந்தெடுத்து யார் உரியவர்களோ அவர்களிடத்தில் நாம் முறையிட்டு விடுவோம். அதற்கு மேல் அல்லாஹ்வுடைய பொறுப்பு. அதே போல இப்ப இந்திய ஹாஜிகளுக்கு இப்ப அவர்கள் தங்கி இருக்கின்ற இடங்கள்ல, அவங்களுடைய டென்ட்டுகள்ல அல்லது அவங்க தங்கி இருந்த இடங்கள்ல போதிய வசதிகள் கிடைக்கலன்னா இந்திய ஹஜ் கமிட்டிக்கு நம்ம குறிப்பாக முறையிட்டு, நான் இந்த பில்டிங்ல தங்கியிருந்தேன், இந்த ஆளுக்கு கீழே தங்கியிருந்தேன், அவங்க இந்த நேரத்துல எங்களுக்கு என்னென்ன வசதிகளை செஞ்சு தரல அப்படிங்கிறத குறிப்பாக முறையிட்டு நாம உரியவர்களுக்கு யார் அது என்ன நம்மளுடைய கடமைன்னா இது யார்கிட்ட இந்த இந்த செய்தியை சேர்ப்பிக்கணும்னு தேடணும். நம்ம அதுல கொஞ்சம் மெனக்கெடணும். நாம நன்மையை நினைச்சோம்னா இது யார்கிட்ட இந்த செய்தியை சேர்ப்பிக்கணும், இந்திய தூதரகத்துக்கு தெரிவிச்சா போதும். இந்திய தூதரகத்துக்கு தெரிவிக்கலாம். அதனுடைய வெப்சைட்ல இந்திய ஜித்தாவில் இருக்கிற இந்திய தூதரகத்தினுடைய முகவரி தாராளமா கிடைக்கும். அவங்கள்ட்ட தாராளமா நாம தெரிவிக்கலாம், இந்திய தூதரகத்துல தெரிவிக்கலாம். அப்புறம் இந்தியாவில் இருக்கிற இதற்கான மினிஸ்ட்ரி, ஹஜ் மினிஸ்ட்ரி இருக்கிறது, அவர்களிடத்துல நம்ம இந்த தகவலை தெரிவிக்கலாம். ஹஜ் கமிட்டிட்டு கூட தெரிவிக்கலாம். நாம ஒருவேளை ஹஜ் கமிட்டி வந்து அவங்களுடைய நடவடிக்கைகள் நமக்கு போதுமானதா இல்லைன்னா தாராளமாக அவங்கள்ட்ட தெரிவிக்கலாம். தெரிவிச்சா தானே ஓ நம்மளை ஹாஜிகள் அடுத்த தடவை கேட்பாங்கங்கிற எண்ணம் அவர்களுக்கு வரும். அதனால் என்னுடைய மிக தாழ்மையான வேண்டுகோள் என்னன்னா, ஹஜ் என்பது மிக அற்புதமான ஒரு வணக்கம், ஏராளமான உன்னதமான உணர்வுகளை சுமந்திருக்கிற ஒரு வணக்கம். ஒவ்வொரு ஒவ்வொரு மனிதனும் அவன் அல்லாஹனுடைய அடியாராக, அடிமையாக ஒரு வாழ்ந்து வருகிற ஒரு பெரிய சிறப்பான ஒரு வணக்கம். அந்த வணக்கத்தை நாம இன்னும் அதனுடைய புனிதத்துவம் மாறாமல் நாம் அதை கொண்டு செல்ல வேண்டும். அந்த கடமை ஒவ்வொரு ஹாஜிக்கும் இருக்கிறது. அதனால் அவருக்கு எதில் ஏற்படக்கூடிய சிரமங்கள்ல பொறுத்து கொள்ள வேண்டிய சிரமங்களை பொறுத்து கொண்டாக வேண்டும். அதே நேரத்தில் சீர் செய்யப்பட வேண்டிய சிரமங்களை உரிய முறையில் அதற்கான விடையை நாம் தேடியாக வேண்டும். நாம் அதுல யாரையும் நம்ம பிள்ளை குற்றம் குறைகள் சொல்லிக் கொண்டிருப்பதை விட அடுத்து வரக்கூடிய ஹாஜிகளுக்கு இத்தகைய சிக்கல்கள் ஏற்படக்கூடாது என்கிற நல்லெண்ணத்தில் நாம அதற்கு உரிய நபர்களை தேடி அதற்குரிய குறைகளை நாம் பதிவு செய்தாக வேண்டும். அதுதான் சிறப்பானது. அதனால நம்ம யா யாருக்காவது யாருக்கு இந்த இதற்கான புகார்களை சொல்லலாம்னு தேடி எடுத்து அவங்களுக்கு அந்த புகாரை ஒரு கடிதமாக அனுப்பலாம், இமெயில் செய்யலாம், வாட்ஸ்அப்பில் அனுப்பலாம். அப்படி செய்யும் போது கட்டாயமாக இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த வருஷங்கள்ல சிறப்பா இருக்கும். நம்மளுடைய நம்மளுடைய கோபத்தை விட, நம்முடைய நமக்கு ஏற்பட்ட வலியை விட இனி வரக்கூடிய காலங்களில் இந்த குறைகள் சீர் செய்யப்பட வேண்டும் என்கிற எண்ணத்தில் நாம் அந்த தகவல்களை பதிவு செய்யும் போது நிச்சயம் உபகாரமானதாக இருக்கும். அல்லாஹு தாலா போதுமானவன். அல்லாஹு தாலா இந்த ஆண்டு ஹஜ்ஜை கடுமையான ஒரு வெயில் காலத்தில் இருந்த போதும் அதனால் சில இழப்புகள் ஏற்பட்ட போதும் மிகப்பெரிய பாதிப்புகள் எதுவும் இல்லாமல் அல்லாஹ் இந்த ஆண்டு ஹஜ்ஜை பாதுகாப்பான ஹஜ்ஜாக அமைத்திருக்கிறான். அதே போல ஹஜ்ஜிகள் பல பேரும் இன்னும் அங்கே மக்கமா நகரத்திலும் மதீனா நகரத்திலும் அவர்களுடைய இந்த புனித கடமைகளை நிறைவேற்றி கொண்டிருக்கிறார்கள். அனைவரும் அவர்களுடைய வீடுகளுக்கு நன்மைகளை அள்ளி கொண்டவர்களாகவும் நிம்மதியானவர்களாகவும் அந்த ஹஜ்ஜினுடைய உணர்வுகளை பெற்றவர்களாகவும் திரும்ப எல்லாம் வல்ல இல்ல இறைவன் தௌஃபிக் செய்தல் புரிவானாக. மீண்டும் மீண்டும் அந்த புனித நிலத்தில் வசிக்கிற வாய்ப்பை அல்லாஹ் நம்மில் பலருக்கும் நம் அனைவருக்கும் அல்லாஹ் தந்தல் புரிவானாக என்று துஆ செய்து நிறைகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
أحب الصالحين ولست منهم، لعلي أن أنال بهم شفاعة.